பன்றியுடன் உறவு வைத்ததால் ஏற்பட்ட விபரீதம், பன்றியா மனிதனா? இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம் வாங்க. மனித உருவத்தில் பன்றிக்கு பிறந்த குழந்தை ஒன்றின் புகைப்படம் இணையத்தில் வைரலா பரவிட்டு வருது. கடந்த சில நாட்களாகவே இணையத்தில் இந்த புகைப்படங்கள் வைரலா பரவிட்டு வருது. இதனை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் யாரோ ஒரு மனிதன் பன்றியுடன் உறவு வைத்துக் கொண்டதால் தான் இந்த வினை நடந்துள்ளது என்று கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு சில நெட்டிசன்கள் என்ன என்பதே தெரியாமல் புகைப்படத்தை மட்டும் இணையத்தில் பதிவிட்டு இது உண்மையா பொய்யா என்று கேள்வி எழுப்பி வராங்க. இது குறித்து இணையத்தில் ஒரு நபர் கென்யாவின் முரங்கா பகுதியில்தான் இந்த வினோத சம்பவம் நிகழ்ந்துள்ளது என்று பதிவிட்டிருக்காரு. மற்றும் சிலர் இது இந்தியாவில் நிகழ்ந்துள்ளது என்று கருத்து தெரிவிக்க நெட்டிசன்களிடையே பெரும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இத்தாலியைச் சேர்ந்த கலைஞர் லைரா மகன்கோ என்பவர் புகைப்படத்திற்கான விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இது குறித்து அவர் கூறுகையில், இந்த புகைப்படம் மற்றும் வீடியோவிற்கு பின்னால் இருக்கும் எதுவுமே உண்மை இல்லை. இது ரப்பர் மற்றும் சிலிக்கானால் தயாரிக்கப்பட்ட மாடல் பொம்மை. இது ஹிஸ்டரி ஸ்டோரில் தற்போது விலைக்கு வந்துள்ளது என்று தெளிவான விளக்கம் கொடுத்திருக்காரு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.